அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு ஒரு முக்கியமான தகவல் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே ஒரு சின்ன வயசு பசங்க, ஒரு 18 வயசு பசங்க, ஒரு 85 வயசு வயசானவரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி மனசை உருக்கிற மாற அவங்களுக்கு சாதாரணமான கேள்வியாக இருக்கலாம், கேட்குறவங்களுக்கு சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஆனால் சாக வேண்டிய வயசில் ஏன் இப்படி எங்களை சாகடிக்கிற? எப்படி சாக வேண்டிய வயசில் ஏன் இப்படி சாகடிக்கிற? சாகிற வயசில் இதெல்லாம் உனக்கு தேவையா? சாவு என்பது ஒரு மனிதன் தீர்மானிப்பதா? இல்லை அவர் 95 வயசானா அவர் இறப்பு நீ தீர்மானித்ததா? கண்ணிமிக்கிற நேரத்தில் என்ன வேணால் நடக்கு. 95 வருஷத்துமா இருக்கக்கூடியவர் இன்னொரு 5 வருஷம் கூட இருக்கலாம். சொல்கிறவன் 5 செகண்டுக்குள்ளே 500 பாயிண்ட் இருக்குது. எப்படி 5 செகண்டுக்குள்ளே 500 பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் என்பது கண்ணுமிக்கும் நேரம் இப்படிங்கிறது முடிஞ்சிடும். எது வேணால் என்ன வேணால் நடக்கலாம். உலகத்தில் என்னென்னமோ நடக்குது, கரெக்டாக இல்லைங்களா? இன்னும் ஒரு செகண்ட்ஸ்க்கு 100 பாயிண்ட்டு. எப்படி ஒரு செகண்ட்ஸ்க்கு இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். விளையாட்டை பற்றி அதிகமாக பேசணும்னு நினைக்க வேணாம், எனக்கு அதில் ஃபுல் தெளிவாக இருக்கிறனால சொல்கிறேன். ஒரு செகண்ட்ஸ்லேருந்து அடுத்த செகண்ட்ஸ்க்கு ஒரு செகண்ட்ஸு அப்படிங்கிறா, அதுக்கடுத்து 1 2 அப்படின்னு சொல்கிறக்குள்ள இடையில 100 பாயிண்ட் இருக்குது. அந்த 100 பாயிண்டில் என்ன நடக்குன்னே தெரியாது. அதுதான் கண்ணிமிக்கிற நேரம். ஒரு வயசானவங்களை பார்த்து யாருமே அப்படி சொல்லாதீங்க. இறப்பு என்பது நீ தீர்மானிப்பதல்ல, கடவுள் தீர்மானிப்பது, விதி தீர்மானிப்பது, ஏதோ தீர்மானிக்குது, அவ்வளோதான். என்ன வேணால் நடக்குது, அடுத்த நொடி என்ன நடக்குன்னு தெரியாது. பேச பேச நல்லா இருந்தால் நல்லா இருப்பேன், நல்லா இல்லைன்னு நீ எப்படி இருப்பேன்னு தெரியாது. அடுத்த நொடியில் என்ன நடக்குதுன்னு மனுஷனுக்கு யாருக்குமே கணிக்க முடியாது, சரிங்களா? கணிச்சா நம்ம இறைவனாயிருவோம், கரெக்டுங்களா? ஒரு வயசானவங்களை பார்த்து தயவு செய்து சொல்லாதீங்க. இந்த வார்த்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறைய கண்டென்ட்டில் பாட்டேன், சரிங்களா? நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, நீங்கள் சொல்லிடுவீங்க. அவங்க கேட்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஆமாம் நீ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி சரி அவன் வாழ்கிறான், அவன் வளர்றான். அவங்களும் ஒரு மனசை நினச்சி நம்ம ஒரு 5 வருஷம் 2 வருஷம் 2 நாளாக 3 நாளாக ஒரு மாதமாக 2 மாதமாக 6 மாதமாக ஒரு வருஷமாக இருக்கமா போயிடுவான். அவன் தானே நீ வளர்றான் பெருசாக, கல்யாணம் காட்சி இருக்குது. இல்லை 18 வயசு இல்லைங்க, 40 வயசு ஆளுகளும் 95 வயசு ஆளுகளை பார்த்து சொல்லாதீங்க. 50 வயசுக்காரன் 95 வயசு பார்த்து சொல்லாதீங்க. 70 வயசுக்காரன் 95 வயசுக்காரன் சொல்லாதீங்க. ஒரு சாவு என்பது நீங்கள் தீர்மானிப்பதல்ல, சரிங்களா? இயற்கை தீர்மானிக்குது, கடவுள் தீர்மானிக்குது, இயற்கை தீர்மானிக்கு, சரிங்களா? யாருமே நான் இத்தனை நாள் இருப்பேன், இத்தனை நாள் போவேன், இத்தனை நாள் இருப்பேன், இவ்வளோ நாள் செழிப்பாக இருப்பேன், நாளைக்கு நான் அதை பண்ணுறேன்னு சொல்லலாம். ஏன்னா நாளை என்பது நமக்கு நிஜம் இல்லை. நாளைங்கிறது நிஜம் இருக்குதா? உனது வாழ்க்கை நாளை என்பது நிஜமா?
நம்ம இருக்கிறோம், தூங்குகிறோம், தூங்கி எழுந்திருக்கிறோமானே தெரியாது. ஏன்னா என்ன நடக்குது, உடல் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஓகே, நல்லா இருந்தால் பல வருஷத்துக்கும் இருக்கலாம், சரிங்களா? அது நம்மளோட உடல் நிலை பொறுத்து. ஆனால் நிலைமை எப்படி மாறுன்னு யாருக்குமே தெரியாது, சரிங்களா? என்ன வேணால், எது வேணால், யாருக்கு வேணால், எப்படி வேணால் நடக்கலாம். அது விதின்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா கடவுள் எடுத்துக்கலாம், இல்லை இயற்கைன்னு எடுத்துக்கலாம். தயவு செய்து ஒருத்தரை பார்த்து சாக வேண்டிய வயசுலையும் சொல்லாதீங்க, சாகக்கூடிய ஆளுன்னு சொல்லாதீங்க, இந்த வயசில் இப்படி ஆட்டம் போடுறேன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு மனசு காயப்படுத்தாதீங்க. நீங்கள் சின்ன வயசாகவே இருப்பீங்களா? 18 வயசு பசங்க 18 வயசாகவே இருப்பீங்களா? பின்னாடி 80 வயசு ஆகாதா? அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லலாம், பேசலாம். ஏன்னா ஒரு வார்த்தை, மனுஷன் வாழ்கிற காலங்க எவ்வளோ பெருசுங்க. பிறக்கிறோம், நல்லது செய்கிறான் ரொம்ப நாள் இருக்கிறதுலையும்பாங்க, நல்லது செய்கிறான் ரொம்ப நாள் இருக்கிறதுலைங்கிறது இருக்கட்டு, ஃபஸ்ட்டு இருக்கட்டு, அது இயற்கையை எடுத்துகிட்டு போனால் எட்டு வச்சு அது, சரிங்களா? ஏன்னா யாரையுமே அதையே தயவு செய்து ஒரு ஒரு இது ஒரு கண்டென்ட்டாகவே மேக்ஸிமம் எடுத்து எடுத்து பேசுகிறாங்க. நிறைய பேர்த்த பார்த்துட்டேன். ரோட்டில் ஒரு பாட்டி படுத்து கிடக்கேன், சாக வேண்டிய வயசுலேயே ஒரு சாப்பாடும் கூட போடுறதில்ல. கொஞ்ச நேரம் சாப்பாடு போட்டால் சாப்பிட்டு அவங்க பசங்க வீட்டு சாப்பிட்டு அப்புறம் இறக்க மாட்டம்பாங்க. ஏன் அது ஏன் சொல்கிறீங்க? முடிஞ்சால் சோறு போடு, இல்லைன்னா ஆசிரமத்தில் கொண்டு விடு, இல்லைன்னா கம்முன்னு போ. வாய், இந்த வாய் ஒன்ற வாய் இருக்குதே அது போதும். எத்தனை பேர் 100ல் 99% சாகிற வயசில் உனக்கு தேவையா? சாகிற வயசில் உனக்கு தேவையா? சாக வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு இல்லை. அவங்க கேட்குறக்கு ஓகே சொல்கிறாங்க, சரி. அப்போ நம்ம அந்த 18 வயசு நம்ம வயசாக, நம்மளுக்கு வயசாகுது, நம்மளை யாராச்சும் பார்த்து சொன்னாங்கன்னா நான் இளமையாக இருப்பேன். எப்போ எத்தனை நாள் இளமையாக இருக்க முடியும்? உடம்பு மெயின்டைன் பண்ண 80 வயசு பண்டு, 80 வயசு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு, 90 வயசு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு, 95 வயசு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு, 100 வயசு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு, ஏன் அடுத்தவங்க சொல்கிறேன்? உங்கள் தாத்தா சொல்லாத, உங்கள் பாட்டி சொல்லாத, உங்கள் சித்தப்பா சொல்லாத, சித்தி சொல்லாத, மாமா சொல்லாத, வயிறு வந்துச்சு நீ அவ்வளோதான், இந்த ஆள் படுத்தா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த வார்த்தையை நீ எப்போ மனசில் வச்சு நெருங்கி போட்டு அமுக்கிறியோ அந்த அளவுக்கு நீ கெட்டவையா, அந்த அளவுக்கு நீ திருட, அந்த அளவுக்கு நீ கோமாளி, அந்த அளவுக்கு நீ பேசக்காரன், அந்த அளவுக்கு நீ வெட்டியான ஆள், ஒரு துரோகி. அந்த வார்த்தை எப்பொழுதும் விடக்கூடாது. சாதாரண வார்த்தை அது, பயங்கரமான ஒரு கொடூரமான வார்த்தை அது. விடாதீங்க. செகண்ட் செகண்ட்ஸ், நொடிக்கு நொடிக்கு கண்ணு மிக்க நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கும். கரெக்டுங்களா? இந்த கண்டக்ட் இவ்வளோ நேரம் பேசணுமானா நிறையா பக்கம் நான் பார்த்துருக்குறேன், அதனால் பேசுகிறேன். நிறையா பக்கம் சொல்கிறீங்க பசங்க, அதனால் பேசுகிறேன். நிறையா பக்கம் ஒரு வேட்டி வாங்கி கொடுத்தாலும் கூட சேலை வாங்கி கொடுத்தாங்க, மனசார அவங்க வாழ்த்துறாங்களா? 95 வயசு 90 வயசு வாழ்ந்த காலத்தில் நல்லாரு சாமின்னு வாழ்த்துறாங்களா? அவங்க சின்ன பசங்க அவங்க போய் கொடுக்குறாங்களா? ஏதோ முடியாதவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்கிறோம், அதனால நம்மளுக்கு புண்ணியம் கிடக்குன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ போய் கோயில் குளத்துக்கு போய் அங்கே இருக்கிற சாமியாரெல்லாம் சொல்லி இங்கே வந்து முடியாதவங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க மேலே ஆசீர்வாதமாங்க. அந்த ஆசீர்வாதம் கொடுக்குறவங்கள நம்ம குத்தம் சொல்லக்கூடிய நீங்கள் எப்படிப்பட்டவங்க பாருங்க. நிறைய பேர் வயசானவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க தெரியுமில்ல? ஃபஸ்ட்டு சாக வேண்டிய வயசில் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணால் நம்ம செத்து போயிடுவோம்னு நினச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்களா? வாழ்ந்து முடிச்சுக்கிறாங்க, பல விஷயம் பண்ணிக்கிறாங்க, கஷ்டமோ நஷ்டமோ யாரோ விட்டுட்டு போய்க்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடணும்னு நினைக்கக்கூடிய ஒருவன் அவனோட மனசு எப்படி இருக்குது? அவன் ஆசீர்வாதம் வாங்குவான், அங்கே போய் சொல்லுவேன். அவனோட வாயிலேருந்து வருமா அந்த வார்த்தை? சாக வேண்டிய வயசு பார்த்தேன், ஒன்றுமே பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், ஒன்றுக்குமே நீ வீட்டுக்கு உபயோகமே ஆக மாட்டேன், நீ தாயா சொல்லுவேன். உன்னால் என்ன பயன் இருக்குது? உன்னோட குடும்பத்தை நீ காப்பாற்ற முடியுதா? நீ காப்பாற்றுக்கு, நீ வளர்றதுக்கு, நீ இருக்கிறதுக்கு வேறவங்களோட சப்போர்ட் கேட்கக்கூடிய ஒவ்வொருவனும் சொல்லக்கூடிய வார்த்தை சாக வேண்டிய வயசு. யாரையுமே சொல்லாதீங்க. உங்களை கூட 20 வயசு மூத்தாங்க, 30 வயசு மூத்தாங்க, மரியாதை கொடுத்து பேசுங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? மரியாதை கொடுத்து பேசுங்க, மரியாதையாக இருந்துக்குங்க. நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு போடுறீங்களா? உங்கள் அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ உங்களை அவங்க பார்த்துருப்பாங்களா? நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு, 2 வேளை சாப்பாடு, ஒரு மாதம் சாப்பாடு, 10 மாதம் சாப்பாடு, ஒரு வருஷமாக சாப்பாடு போடுங்க, கண்டபடி திட்டாதீங்க. உங்களை அவங்க பார்த்துருப்பாங்களா? நீங்கள் 10 மாதம் அவங்க கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை 10 வருஷமாக வளர்த்திருப்பாங்க. அந்த வளர்ப்பு எப்படி? இப்படியே போட்டு எப்படியுமோ உங்களை எப்படியே கஷ்டப்பட்டு காப்பாற்றி கட்டி காப்பாற்றி வளர்த்தணுங்கிறது நீ உங்களோட வாய் இப்படி பேசுது, உங்கள் சொந்தக்காரரே பேசுது, வேறு ரோட்டில் போகிறவங்கள பார்த்து பேசுகிறீங்க. ஒவ்வொருத்தரும் துரோகிங்க, ஒவ்வொருத்தரும் திருடனுங்க. இதே ஒரு வார்த்தை தவறான வார்த்தை, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்கிட்ட ஒரு சின்ன குழந்தை முத்தம் கொடுக்குது, ஒரு வயசான பாட்டி குறுகி இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்கிறாங்க, சாப்பாடு வாங்கிட்டு ஒரு முத்தம் கொடுக்குது. அந்த குழந்தைக்கு இருக்கிற அறிவு ஒவ்வொருவனுக்கும் இருக்குதா? சாக வேண்டிய வயசுன்னு சொல்லுவாங்களா? பாட்டி தாத்தா அழுதுன்னு குழந்தை பார்த்து பாட்டி தாத்தா அழுகுதுன்னு சொல்லிட்டு ஏதோ பெட்ஷீட்டோ சேலையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ என்ன மனசு அதெல்லாம்? அந்த மனசு யாருக்கு வரும்? அது ஆசீர்வாதம். அவர்கள் புண்ணியம் செய்தால்தான் நீ நல்லா இருப்ப, கரெக்டுங்களா? அவர்கள் புண்ணியம் செய்தால் நீ நல்லா இருப்ப. சாக வேண்டிய வயசுன்னு தயவு செய்து யாரையும் சொல்லாதீங்க. இந்த கண்டென்ட் இதில் இருக்குது, அதனால சொல்கிறேன், சரிங்களா? அந்த அவங்க பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினேன்னு இல்லை, உண்மையான விஷயம் நிறைய நடக்குது, நிறைய விஷயம் பண்ணுறாங்க, அதனால் சொல்கிறேன். நன்றி.